ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். CRPF tradesman and technical exam. So இப்போ வந்து admit card வந்திருக்கு. நேற்றுக்கு ஓப்பன் ஆகாமல் இருந்தது, அதுக்கப்புறம் மதியானத்துக்கு மேலேயே வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. யாரெல்லாம் வந்து admit card download பண்ணலையோ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோடு பண்ணோன்னே நீங்கள் இதில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து உங்களுக்கு பொருத்தமான தகவல்கள் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துணும். ஒரு டைம் இங்கேயே செக் பண்ணிடணும். எடுத்தோன்னே இங்கே பார்த்துக்கோங்க, உங்களுடைய அப்ளைடு ஃபார் எதுக்கு அப்ளை பண்ணீங்களோ அது கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு. இப்போ இவர் டிரைவருக்கு அப்ளை பண்ணியிருக்காரு, டிரைவருக்கு வந்து இவருக்கு வந்து வந்திருக்கு. ஓகே, ஸோ அது வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அடுத்தது ரிஜிஸ்டர் நம்பர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய நேம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுலேயும் வந்து நேமில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சிலருக்கு பார்த்தீங்கன்னா இனிஷியல் வந்து முன்னாடி இருக்கும், சிலருக்கு பின்னாடி இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களோட டாக்குமெண்ட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஃபாதர்ஸ் நேம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது ரோல் நம்பர் இதை ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது டேட் ஆஃப் பர்த் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது கேட்டகரி என்ன அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது என்ன அப்படின்னு சொல்லி, அதாவது ரிப்போர்ட்டிங் டேட் எப்போ அப்படிங்கிறது பார்த்துடணும். இதில் வந்து நிறைய பேத்துக்கு சந்தேகம் என்ன அப்படின்னா, நம்ம வழக்கமாக எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டேட் இருக்கும், மந்த் இருக்கும், அதுக்கப்புறம் இயர் இருக்கும். நம்ம வழக்கமாக வந்து அப்படி தான் வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த இதில் பண்ணால் இப்போ அவங்க கம்ப்யூட்டரில் பண்ணது அதில் என்ன பண்ணுங்க, அதில் சில இதில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மந்த் இருக்கும், அதுக்கப்புறம் டேட் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து இயர் இருக்கும். இந்த பேஸில் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்கள நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகிருக்கு என்ன ஏது அப்படிங்கிறது. ஸோ இதில் நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா மந்த்து, இது டேட்டு, இது இயர். ஓகே, அதாவது இது மந்த்து, 7ங்கிறது மந்த்து. அடுத்தது இது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேட்டு, இது இயர். இந்த பேஸில் தான் நீங்கள் வந்து உங்களுடைய டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே, அப்படி தான் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டிங் டைம் என்ன அப்படின்னு சொல்லி, இப்போ 5 hours 5 o'clock அப்படின்னு சொல்லி அப்படின்னா அது morning 5 o'clock. Okay, morning 5 o'clock அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு தெரியும் ஒரு 3 to 4 மணிக்கே வந்து அந்த ஏரியாவுக்கு போயிடுற மாதிரி, இல்லை அந்த ஏரியாவிலேயே முன்னாடியே போயிட்டு அங்கே ரூம் எடுத்துக்கிறது. ஏன்னா பசங்க ஜிடி பசங்களாம் அப்படி தான் பண்ணுவாங்க. அங்கேயே போயிட்டு ஃபஸ்ட்லேயே முதல் நாள் நைட்டே வந்து ரூம் எடுத்துருவாங்க. அதை செக் பண்ணிக்கோங்க எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்னு. அந்த டைம் பார்த்து கரெக்டாக போயிடுவாங்க. அப்புறம் இன்னொரு பையனோட கான்டாக்டில் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்களே நிறைய பேர் குரூப்பில் இருப்பீங்க, கான்டாக்டில் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி கான்டாக்டில் இருக்கும்போது ஒருத்தர் மெசேஜ் பண்ணவே மற்ற எல்லோரும் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இங்கே எந்த பிளேஸ் அப்படின்னு சொல்லி இதை ஒரு டைம் பார்த்துக்கோங்க, எந்த இடம்னு. எல்லாத்துக்கும் இதே தான் இருக்கும், இல்லை வேறு எதுவும் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. குரூப் சென்டர் ஜிசின்னு சொல்லுவாங்க, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜிசி அப்படின்னா என்ன அப்படின்னா group centre, CRPF Avadi. Okay, so இதுதான் வந்து இதில் பார்த்த உடனே நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய Instructions. ஓகே, இதை வந்து நீங்கள் உள்வாங்கிக்கணும், எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். அடுத்தது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் கொடுத்துருக்க இம்பார்ட்டன்ட் Instructions வந்து ஒவ்வொன்றா கேர்ஃபுல்லாக நம்ம வந்து பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து சரியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு டாக்குமெண்ட் நம்ம கொண்டு போகலை, இல்லை அது தவறாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து இங்கேயும் இங்கேயும் ஓடுறது ஓடியாடுறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இப்போயே இந்த Instructions வந்து பொறுமையாக படிக்கணும். இதை பொறுமையாக கேளுங்க, நிறைய உங்களுக்கு தகவல் கிடைக்கும். Things to be brought compulsory for admission to the recruitment centre. Okay, ஆர்டிசின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இந்த ரெக்யூர்மெண்ட் சென்டர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன கொண்டு போகணும், அதாவது அந்த செலெக்ஷன் டைம் அந்த ஆவடிக்கு வந்து நீங்கள் என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்னா 2 colour copies of printed e admit card. Okay, இதை வந்து நீங்கள் e admit card உங்களுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். அண்ட் டவுன்லோடை வந்து இவங்க என்ன கேட்டிருக்காங்க, <clears throat> 2 கேட்டிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், 4ஆக எடுத்துக்கோங்க, தப்பே கிடையாது. 2 எக்ஸ்ட்ரா வந்து எப்போதுமே வச்சுக்கோங்க. இப்போ இல்லைனா பின்னாடி கூட யூஸ் ஆகலாம். நான் வந்து என்னுடைய டைமில் 2012 வந்து நான் என்னுடைய அந்த அட்மிட் கார்டெல்லாம் இன்னும் அப்படியே வச்சுருக்கேன். ஒரிஜினலும் நான் அப்படியே வச்சுருக்கேன், ஜெராக்ஸும் நான் வந்து அப்படியே வச்சுருக்கேன். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து பின்னாடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயாவது திருப்பி பார்க்குறதுக்கு இல்லை தேவையான நேரத்தில் எல்லாத்துக்கும் ஒரு நாளாக எடுத்து வச்சுக்கோங்க. இவங்க கேட்டிருக்க என்ன கேட்டிருக்காங்கன்னா கலர் காப்பீஸ், ஏன்னா இதில் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்தது original photo ID proof. Okay, original photo ID proof as mentioned below in the instructions. இங்கே இன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், candidate should bring any of the original evidence for identity such as driving license, voter ID, Aadhaar card, PAN card. Okay, driving license, voter ID, Aadhaar card, PAN card, இதில் வந்து ஏதாவது ஒன்று கொண்டு வர சொல்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா உங்கள் ஃபோட்டோ இருக்கிறத 2 ஐடி கார்டு வந்து கொண்டு போயிருங்க. சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ தெளிவில்லாமல் இருக்கலாம், சில இதில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு ஃபோட்டோ இருக்கலாம், நீங்கள் இப்போ வளர்ந்துருப்பீங்க. ஸோ அவங்க மேட்ச் பண்ணுறதுக்கு தான் இதை கேட்குறாங்க. நீங்களும் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறதும் சேம் தான், இந்த அடையாளம் கொண்டு வரும் சேம் தான் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இது. ஸோ ரீசெண்டாக என்ன ஐடி இருக்கோ அதையும் கொண்டு போங்க. ப்ளஸ் நான் என்ன சொல்கிறேன், 2 ஐடி வந்து வச்சுக்கோங்க. I card issued by the school college with them, otherwise he will not be allowed to enter in the. So I card வந்து மஸ்ட் அப்படிங்கிறது இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து 2 colour passport size photographs. இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒரு மொத்தமாக போடவில் 8 காப்பி இருக்கிறது வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லது. ஓகே, இதுலேயும் வந்து என்ன அப்படின்னா உங்களுடைய உங்கள் ஃபோட்டோ இங்கே இருக்குது. இந்த பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா ப்ளூ இருக்கிற பேக்ரவுண்டாக எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வந்து ரீசன் ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அதில் தாடிலாம் இல்லாமல் சேவ் பண்ணிட்டு கட்டிங் பண்ணிவிட்டு ப்ராப்பராக அந்த ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து blue ball pen நீங்கள் வந்து அங்கே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்கள் அட்மிட் கார்டில் பார்த்தீங்கன்னா சில கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு 2 பேனா வந்து வாங்கிக்கோங்க நல்லதாக. அங்கேயே ஒரு சிலதை வந்து எழுதி பார்த்து கரெக்டாக வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா water bottle. Okay, so water பாட்டிலுக்கு நான் பின்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் தரேன். The call letter to appear for the PST. PSTனா physical standard test. இதுதான் ஃபஸ்ட்டு நடக்கும். உங்களுடைய வந்து ஹைட்டு செக் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து செஸ்ட்டை செக் பண்ணுவாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் PET, physical efficiency test. உங்களுடைய எந்த ட்ரேடு அதுக்கேற்ற மாதிரி 5 கிலோமீட்டர், 1.6 800 ஏதோ ஒன்று இதில் வந்து நடந்துடும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மேபி இது ஒரே நாளில் வந்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா trade test. Trade test நீங்கள் என்ன ட்ரேடோ அது. அதுக்கப்புறம் வந்து டிவி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். அதுக்கப்புறம் டீட்டெயில் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இது வந்து ஒரே நாளில் நடக்கும். ஓகே, இது எல்லாமே வந்து டிபியும் டிஎம்இயும் வந்து ஒரு நாளில் நடக்கும். அடுத்தது ஆர்எம்இ, இதில் ஏதாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிவ்யூ மெடிக்கல் போடுவாங்க. இந்த டிஎம்இ அப்படிங்கன்னா டீட்டெயில் மெடிக்கல் எக்ஸாமினேஷன். அடுத்து ஆர்எம்இ என்னென்னா ரிவ்யூ மெடிக்கல் எக்ஸாமினேஷன். இதில் ஏதாவது குறைகள் வந்துச்சுன்னா அடுத்த நாளே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதில் மறுபடியும் வந்து அந்த ரிப்போர்ட் டெஸ்ட் எடுத்து செக் பண்ணுவாங்க. அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ. மேக்ஸிமம் ஜிடிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே வந்து பண்ணுறாங்க. ஓகே, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 15 டேஸ் டைம் கொடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணாங்க எங்களுடைய காலகட்டத்தில். இப்போல்லாம் வந்து அடுத்த நாளே பண்ணுறதுனால உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் தான். ஓகே, ஸோ என்னை பொறுத்தளவு எப்படி இருக்கலாம் அப்படின்னா இது ஒரு நாள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, அது முடிஞ்சதுக்கப்புறம் இது இருக்கலாம், இது அடுத்த நாளாக இருக்கலாம், இது வந்து அடுத்த நாள், இது வந்து அடுத்த நாள், இந்த மாதிரி 4 நாளுக்கு ப்ராசஸ். அப்படி இல்லை அப்படின்னா இது ரெண்டும் பிஇடி, பிஎஸ்டி, பிஇடி இதை மார்னிங்கில் வச்சுட்டு உங்களுடைய trade test வந்து ஈவினிங்லேயே வச்சு முடிச்சிடலாம் ஒரு நாள். அதுக்கப்புறம் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இந்த மெடிக்கல் வந்து ஒரு நாள், அதுக்கப்புறம் வந்து ரிவ்யூ மெடிக்கல் வந்து ஒரு நாள் டைம் கொடுத்தே ஆகணும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து மினிமம் வந்து 3 டேஸோ அல்லது 4 டேஸே இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட எக்ஸ்பென்சிவ் தங்குறதுக்கான இடம், ஏன்னா இப்போ நீங்கள் லாட்ஜில் தங்குறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான எக்ஸ்பென்சிவ் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போகிறீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பண்ண போகிறீங்களா, அங்கே வேறு யாராவது இருக்காங்களா, இப்படிங்களா முன்கூட்டியே பிளான் பண்ணி வச்சுக்கிறது பெட்டராக இருக்கும். ஓகே, is purely இங்கே வந்துடுவோம். இந்த பிஇடி, பிஎஸ்டி, trade test இதெல்லாம் கொடுத்துட்டு is purely professional. இது என்னென்னா தற்காலிகமானது. If later it any stage it is found that, நான் இதை சிம்பிளாக சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஃபோர்ஜரி பண்ணி ஏதாவது ஏமாற்றம் பண்ணி நீங்கள் ஏதாவது டாக்குமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இது ஒரு ப்ராசஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எப்போ வேணுமாலும் இதை கேன்சல் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த இதில் கொடுத்துருக்கிற ஒரு பாயிண்ட். ஓகே, ஸோ எந்த மால் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க, என்ன உண்மையோ அது மட்டும் பண்ணுங்கள். மால் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி எல்லாமே டெக்னாலஜியாக இருக்குது. இப்போ இல்லைனாலும் இன்றைக்கி இல்லைனாலும் 2 வருஷம் கழிச்சோ 5 வருஷம் கழிச்சோ 10 வருஷம் கழிச்சோ மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அதனால் வந்து எந்த விதத்துலையும் வந்து மால் ப்ராக்டிஸ் இல்லாமல் உங்களுடைய உண்மையான திறமையை பயன்படுத்தி இந்த இடத்துல நீங்கள் வெற்றி வரணும் அப்படிங்கிறத மட்டும் கவனமாக இருங்க. அடுத்து பாருங்கள், third point, it is compulsory to bring admit card for the PST, PET, trade test. இதுக்கு வந்து கம்பல்சரியாக உங்களோட அட்மிட் கார்டை கொண்டு வரணும். Candidate will be permitted to appear at recruitment center as shown in their admit card and not any other center. Okay, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஜிசி ஆவடி கொடுத்துருக்காங்களா, இப்போ ஜிசி ஆவடி கொடுத்துருக்காங்கன்னா ஆவடி மட்டும்தான் போகணும். இப்போ வேறு ஏதாவது கொடுத்து அது பக்கமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு போயிடக்கூடாது. எந்த இடத்துல மென்ஷன், அதனால தான் ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டேன். இங்கே வந்து இதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, எந்த இடத்த வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துக்கு மட்டும்தான் போகணும். ஓகே, ஸோ அதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வேறு இடத்துக்கு போனீங்கன்னா உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. Appear to recruitment center shown in the admit card and not any other center. இது கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. No request for change in the date, time and examination center will be consider under any circumstances. எங்களுக்கு வந்து சார் எனக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை, நாளைக்கு மாற்றி வைங்க அப்படின்னோ அந்த மாதிரி எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ அவங்க கொடுத்துருக்க டைம், அந்த டேட், அந்த பிளேஸில் வந்து நீங்கள் கரெக்டாக போய் சேரணும். Okay, the admit card will be valid only for PST. அவங்க கொடுத்துருக்க அந்த admit card வந்து இந்த ப்ராசஸ்க்கு மட்டும்தான் பயனுள்ளதாக இருக்கும். Okay, candidate should bring any one of the original evidence For identity. இங்கே வந்து எனி ஒன் ஆஃப் the தான் கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்லுவேன்னா எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா நம்மளுடைய பர்பஸ்க்காக. அது சரியில்லை தம்பி, இந்த ஃபோட்டோவில் ரொம்ப சின்ன ஆளாக சின்ன வயசு ஃபோட்டோவாக இருக்குது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடியில் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம அப்டேட் பண்ணாமல் இருக்கலாம். அப்போ அதை எடுத்துகிட்டு இது நீ அங்கே எனக்கு டவுட்டாக இருக்குது வேறு கொண்டு போப்பான்னு அந்த இடத்த சொல்லலாம். ஓகே, ஸோ அதனால் வந்து ரெண்டு வச்சுக்கிறது பெட்டராக இருக்கும். இஷ்யூடு பை the school, இந்த இதை வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ரைட், இது வந்து அஞ்சாவது பாயிண்ட். அடுத்தது ஆறாவது பாயிண்ட், இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். Possession and use of electronic devices such as mobile phone, microphone and any other associated accessories, Bluetooth enabled devices, calculator, log tables, pager, digital diary, digital watch, book, notes, இதில் வர book, notes, metallic wears, bangles, வளையல், அதுக்கப்புறம் பெல்ட் போட்டிருந்தா பெல்ட்டு, பிரேஸ்லெட்ஸ் கையில் ஏதாவது போட்டிங்கன்னா அது are strictly prohibited inside the examination centre. Okay, inside the examination centre. அப்போ நீங்கள் இதுக்கு பிளான் பண்ணும்போதே அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு 4-5 பேர் போகிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து கூட்டிகிட்டு போகலாம். அவங்க வந்து வெளியில் வெயிட் பண்ணால் கூட அவங்ககிட்ட வந்து இந்த பொருள்லாம் கொடுத்துடலாம். ஏதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா அவங்கள கேட்டுக்கிட்ட வர வச்சு கூட பேசுறது பண்ணுறது அது எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ அதனால் என்ன அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு ஆள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்து இப்போ பெண்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களை அம்மாவோ அப்பாவோ அவங்களையும் கூப்பிட்டு போனீங்க, அவங்க வெளியவே வெயிட் பண்ணுறது. ஏன்னா இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து உங்கள் வாழ்க்கைக்காக கூட இருக்கிறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. இந்த ப்ராசஸ் மட்டும் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு ஐடியா கிடச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாள் வந்து எப்படி பண்ண ஏது பண்ண நீங்களே பண்ணிடுவீங்க. ஸோ அதனால் ஒரு நாளாவது வந்து கூட இருக்கிறதுக்காக நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. If any candidate is found in possession of any of these devices, documents are found obstructing disturbances conduct the examination. Okay, so இந்த இதை கொண்டு போகக்கூடாது. அது பண்ணிங்க அப்படின்னா அவங்க வந்து exam விட்டே இந்த டிபார் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, அவ்வளோதான். ஸோ இதை நம்ம ஏன் கொண்டு போகணும், அதில் மட்டும் நீங்கள் கிளியராக இருக்குங்க. ஸோ அடுத்தது seventh point, candidates are required to reach their allotted exam center on reporting time as mentioned in the e-admit card, which is 1.5 hours in advance. Okay, 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து வர சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா 2 மணி நேரம் 2.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே போங்க, தவறே கிடையாது. அங்கே போனீங்க அப்படின்னா அங்கே சுச்சுவேஷன் என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இல்லை 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி போகிறீங்கன்னா நீங்கள் முன்னாடியே அங்கே தங்குறீங்கன்னா முதல் நாள் நைட்டே போயிட்டு எவ்வளோ டிஸ்டன்ஸு என்ன ஏது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ ஒன்ஸ் வந்து போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்ககிட்ட அந்த கேண்டிடேட்டுக்கிட்ட நீங்கள் பேசி விஷயத்தை வந்து வாங்கலாம். So that entry formalities can be done smoothly. Okay, so 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே வர சொல்கிறாங்க. இதில் வந்து அதுக்கு முன்னாடி வாங்க அப்படின்லாம் எதுவும் சொல்ல, இல்லை வந்தீங்கன்னா உள்ளே விட மாட்டோம் அப்படின்லாம் எதுவும் சொல்ல. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா 2-2.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே போங்க அப்படின்னு என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட். இது வந்து என்னோடய பர்சனல் பாயிண்ட். அடுத்தது எட்டாவது பாயிண்ட் பாருங்கள், candidates must carry their original educational caste etcetera. Okay, இதில் வந்து அவங்க வந்து டிசியை பற்றி எங்கேயுமே மென்ஷன் பண்ணல, இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு போய்க்கிறது பெட்டர். அப்படி இல்லாதவங்க போனஃபைட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது. Caste and the documents related to the applied post along with photocopies to During document verification. So minimum பார்த்தீங்கன்னா ஒரு 3 செட்டு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து ஒரிஜினல் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, 3 செட்டையும் வந்து ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து தனியாக வந்து ஒரு ஃபைல், அதுக்குன்னே ஒரு ஃபைல், மொத்தமான ஃபைல் வாங்க. ஓகே, இதுக்காக செலவு பண்ணுறதுல எந்த தவறும் கிடையாது. அடுத்தது candidate qualifying in PST will be eligible for the next stage, that is okay. First அப்போ உங்களுக்கு வந்து இது கிளியர் ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் தான் நடக்க போகுது. அடுத்தது வந்து that is trade test. அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து டிவி, டிஎம்இ, அதுக்கப்புறம் RME. Candidate should be duly prepare for stay of 2 to 3 days. Okay, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா 4 நாள் தங்குற அளவுக்கு நீங்கள் வந்து தயாராக்கணும். இன்கேஸ் வந்து ரீமெடிக்கல் ஆகுது அப்படின்னா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா தங்குற வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து 4 டேஸ் தங்குற அளவுக்கு உங்களுடைய பிளானிங், எக்ஸ்பென்சிவ், அங்கே தங்குற இடம், இது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். ஓகே, ஸோ இதை வந்து சிம்பிளாக இதை வேணுமா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன கொண்டு போகணும் கட்டாயமாக எடுத்துகிட்டு போக வேண்டியது பார்த்தீங்கன்னா 10th mark sheet, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசி இல்லாதவங்க வந்து அப்போ காலேஜில் படிக்கிறீங்க அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா போனோஃபைட் சர்டிஃபிகேட் தருவாங்க, அதை நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஓகே, அடுத்தது வந்து community certificate. Okay, community certificate நீங்கள் வந்து எஸ்சியாக இருக்கலாம், அல்லது எஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஓபிசியாக இருக்கலாம், இல்லது எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனாக இருக்கலாம். இது எது நீங்கள் இருக்கீங்களோ அதை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. ஓகே, இதில் வந்து குருஷியல் டேட்டா அப்படி இப்படிலாம் பார்க்காதீங்க, நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. இன்னொன்று நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா ஓபிசி வந்து இவ்வளோ முடிய போகுது, இப்படி இருக்குது, அது இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி. நான் என்ன சொல்கிறேன்னா இந்த எக்ஸாமுக்காக ஓபிசி ஒன்று புதுசாக அப்ளை பண்ணி வாங்கிட்டு போகிறதுல எந்த தவறும் கிடையாது, வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது ஓபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து மென்ஷன் பண்ணிக்க, இதை வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு சென்டென்ஸ் வந்து இருக்கும், நான் கிரிமி லேயர் அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லாட்டி வந்து does not belong to creamy layer அப்படின்னு சொல்லியிருக்கு. ரெண்டுமே வந்து இது என்ன கிரிமி லேயர் சேராதவங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக ஓபிசி வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து creamy layer, okay, creamy layer, இன்னொன்று வந்து நான் creamy layer. Okay, நான் கிரிமி லேயரை அப்படின்னு ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. நீங்கள் வந்து non creamy layer OBC, non creamy layer or does not belong to creamy layer அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து இதில் வந்து என்ன அப்படின்னா நான் கிரிமி லேயராக இருக்கணும். ஓகே, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஓபிசி இங்கே கொடுக்குற அவங்களுக்கு பெனிஃபிட் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து கிரிமி லேயர் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் வந்துடக்கூடாது, நான் இருக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுங்கிற ஆப்ஷன் வந்து சேர்ந்துருக்கணும். ஸோ இது ரெண்டையும் வந்து ஒரு டைம் சர்டிஃபிகேட்டை பார்த்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்கோங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட், இது வந்து அவசியம் தேவை, இதை வந்து அவசியம் வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து இன்கேஸ் உங்களுடைய நான் முன்னாடியே சொன்னது போல் வந்து பெயர் தவறாக இருந்தது அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர் வந்து thangaraju அப்படின்னு வைப்பாங்க. சில இதில் என்னுடைய டாக்குமெண்ட்லேயே சில என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அந்த டைம்லலாம் தங்க ராசு, இப்போ தங்கராஜுங்கிறது கம்மியாக தான் இருக்கும், ராசுங்கிறதுலாம் எழுதுறவங்க வந்து தப்பாக இருக்கலாம், இங்கே வந்து தவறாக இருக்குது. ஓகே, அப்போ நான் என்ன பண்ணேன், இதுக்கு வந்து லோக்கல்லே ஒரு அட்வொகேட்டை பார்த்து அப்படின்னா அஃபிடவிட் வாங்கிடலாம். ஓகே, அஃபிடவிட் வந்து மினிமம் வந்து ஒரு 300 to maximum ஒரு 500க்குள்ளே வந்து இது தந்துடுவாங்க. இந்த மாதிரி பெயரில் வந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு அஃபிடவிட் வாங்கிக்கிறது பெட்டர். இதில் எங்கேயும் மென்ஷன் பண்ணலை, பட் இப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், அங்கேயும் இதை வச்சு சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ப்ளீஸ் இதை வந்து உங்களால் முடிஞ்சுச்சுன்னா பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் வந்து நேம்லாம் தவறாக இருக்கோ.
அடுத்தது நம்ம ஏற்கனவே பார்த்ததான், மறுபடியும் ஒரு டைம் இங்கே வந்து admit card வந்து 2 கலர் ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, அடுத்தது ஒரிஜினல் ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ என்ன அப்படின்னா டிரைவிங்கில் அந்த ஐடி எப்படி இருக்கணும் அப்படின்னா driving licence, voter ID, Aadhaar card, PAN card, இதில் ஏதோ ஒன்று இருக்கணும். இந்த பேன் கார்டு, இந்த ஆதார் கார்டு இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா புதுசாக தான் இருக்கும். ஐ கார்டு, டிரைவிங் லைசன்ஸும் நீங்கள் வந்து எடுத்திருந்தீங்கன்னா அதுவும் புதுசாக தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது பெட்டர். அதாவது உங்கள் ஃபோட்டோ ரீசெண்டாக இருக்கக்கூடிய அந்த ஐ கார்டு எடுத்துகிட்டு போகிறது பெட்டர். 1க்கு 2 கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அடுத்தது வந்து 2 பாஸ்போர்ட் சைஸ் கார்டு போட்டிருக்காங்க. நான் வந்து 8 போட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் 2 எடுத்தாலும் அதான், 8 எடுத்தாலும் அவங்க அதான் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் 8 எடுத்துக்கிறது பெட்டர். அந்த பேக்ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ஊதா கலர் பென் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு 2 பேனாக வாங்கிக்கோங்க. நல்லா முன்னாடியே எழுதி பார்த்துக்கோங்க. அடுத்தது வாட்டர் பாட்டில், நார்மல் பாட்டில் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ORSன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. இன்கேஸ் வந்து நீங்கள் டயர்ட் ஆகுறீங்க போகிறீங்க அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் வந்து அதில் வந்து நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். ஓகே, எனக்கு தெரியும் இது. இதில் வந்து குளுக்கோஸும் இந்த ORSும் தனியாக வச்சுக்கோங்க, கலந்துக்காதீங்க. இன்கேஸ் அவங்க வந்து இது எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை வெளியே கூட விட்டுட்டு போகலாம். ஓகே, அங்கேயும் உள்ளேயும் கேன்டீன்லாம் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சாப்பாடுலாம் அங்கேயே கிடைக்கும், ஃப்ரூட் இது வாங்குறதுனா வாங்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கேயே கண்டிப்பாக இருக்கும். பட் இல்லாத பட்சத்தில் இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகிறது பெட்டர். ஓகே, ஸோ இதுதான் வந்து இந்த இ அட்மிட் கார்டில் கொடுத்துருக்க வந்து Instructions. இதை கண்டிப்பாக படித்து உள்வாங்குங்க. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை படிங்க. இப்போ வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டில் இருக்குது, அதை நீங்கள் வந்து இங்கிலீஷில் இருக்கிறது அப்படியே இது பண்ணிங்கன்னா தமிழில் வந்துடும். அதை திரும்ப திரும்ப படிக்கலாம். இதை ஒரு 4 to 5 time இல்லை 10 டைம் வந்து படித்து இதை உள்வாங்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய டாக்குமெண்ட்டை வந்து தயார் பண்ணுறது, போகிறது வர்றது எல்லாமே ரொம்ப கிளியராக இருப்பீங்க. இதை யார் சரியாக படிக்காமல் வந்து அப்புறம் தடுமாறிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு தான் வந்து அங்கேயும் போய் தடுமாற்றம் வரும். Okay, all the best.